Nilgiri மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 36வது வார்டு பகுதியில் நேற்று முன்தினம் மேய்ச்சலுக்கு திறந்துவிட்ட அப்பாஸ் என்பவரின் ஆடுகளை அப்பகுதியில் சுற்றித் திரியும் தெருநாய்கள் கும்பலாக வந்து துரத்தி அதில் ஒரு ஆட்டை மட்டும் கடித்து குதறியது. இதில் பலத்த காயமடைந்த ஆட்டை கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று முதலுதவி அளித்துள்ளார். தொடர்ந்து அப்பகுதியில் பொதுமக்களையும் கால்நடைகளையும் அச்சுறுத்தி வரும் தெருநாய்களை பிடிக்க நகராட்சி நிர்வாகத்திற்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். அதனை ராகம் தொலைக்காட்சி பதிவு செய்து வெளியிட்டதை அடுத்து நகராட்சி நிர்வாகத்தின் மூலம் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த தெருநாய்களை பிடிக்கும் பணி நடந்து வருகிறது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இது எல்லாத்தையும் கடிச்சதா?
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.